அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 113, நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் 23. இந்த காணொலி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அத்தியாயம் 12, அந்த 12வது அத்தியாயத்தில் 100வது வசனத்தில் தொடங்குறோம். தமது பெற்றோரை தன்னுடைய சிம்மாசனத்தின் மீது அமர செய்தார். யாரே? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய பெற்றோர்களை தன்னுடைய சிம்மாசனத்தின் மீது அமரச் செய்தார். அவர்கள் அனைவரும் அவருக்கு பணிந்தார்கள். இதன் பிறகுதான் இப்போ தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, என் அருமை தந்தையே, முன்னர் நான் சிறு வயதில் நான் கண்ட கனவுக்கு விளக்கம் இதுதான். நான் ஒரு கனவு கண்டதாக சொன்னனே, சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் எனக்கு பணிய கண்டேன் என்று சொன்னனே, அந்த கனவு இதுதான். அல்லாஹ் உண்மையாக்கிவிட்டான் என்று அந்த கனவின் விளக்கம் இதுவே. அதை என் இறைவன் உண்மையாக்கிவிட்டான். சிறையிலிருந்து வெளிவர செய்தபோது அவன் எனக்கு பேருதவி செய்தான். எனக்கும் என் சகோதரருக்கும் இடையே சைத்தான் பிரிவினை ஏற்படுத்திய பின் உங்களை கிராமத்திலிருந்து கொண்டு வந்து இங்கே என்னிடம் சேர்த்து விட்டான். என் இறைவன் நாடியதை நுணுக்கமாக செய்பவன், அவன் நன்கு அறிந்தவன், ஞானமிக்கவன் என்றும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. மேலும் என் இறைவா, நீ எனக்கு அதிகாரத்தில் சிறிது வழங்கியிருக்கிறாய், பல்வேறு செய்திகளின் விளக்கத்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாய். வானங்களையும் பூமியையும் படைத்தவனே, நீயே இவ்வுலகிலும் மறு உலகிலும் எனது பாதுகாவலன். என்னை முஸ்லீமாக கைப்பற்றுவாயாக, நல்லோர்களில் என்னை சேர்ப்பாயாக என்றும் அவர் கூறினார் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இதை சொல்லிவிட்டு இவையை பற்றி நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அறிவுறுத்துகிறான். முகமதே, இவை மறைவான செய்திகள். இது உனக்கு தெரியாத மறைவான, எனக்கு மட்டுமே தெரிந்த மறைவான செய்திகள். இதை நான் உமக்கு அறிவிக்கிறேன். அவர்கள் அனைவரும் யூசுஃபுக்கு எதிராக ஒரு மனதாக சூழ்ச்சி செய்தபோது அவர்களுடன் நீர் இருக்கவில்லை. இவைகள் அனைத்தையும் நான் தான் உமக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த அத்தியாயத்தின் மூலமாக நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு இதோட முடியுது. இதில் இன்னும் கொஞ்சம் செய்திகளை அல்லாஹ் சேர்த்து சொல்கிறான். அதை பார்ப்பதற்கு முன்னால் நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடங்கள், படிப்பினைகள் சிலவற்றை தொகுப்பாக அடுத்த காணொலியில் அறிவிப்பு செய்கிறேன். அவைகளையும் தங்கள் மனதிலே பதிவு செய்து கொள்ள வேண்டும். அதில் உறுதியாக ஈமான் கொள்ள வேண்டும். நன்றி.